அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆடி பத்தொம்போது, இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் ஆகஸ்ட் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சம்பநோக்கு நாள். அதே போல் நட்சத்திரம் இன்று காலை ஒம்பது ஐம்பது வரை அனுசம், பின்பு கேட்டை. திதி இன்று காலை பதினொன்று முப்பத்தி மூணு வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி கிருத்திகை, ராசி மேசம் ரிஷபம். சந்திராசனை பொறுத்து மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த மேச ராசி மேச லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு இந்த சந்திராசனம் துணை புரியும். அதே போல் வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக இருக்குதா பார்த்துட்டு எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்குதா பார்த்துட்டு வண்டி எடுக்கணும். அதே போல் தொலைதூரம் அலுவலகம் செல்கிறவங்க, தொலைதூர பயணம் மேற்கொள்கிறவங்க இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். விழிப்புணர்வோடு இருக்கணும். வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ளே அனைத்து உடைமைகளையும் சரியாக எடுத்துட்டீங்களா பார்த்துட்டு கிளம்பணும். ஏன்னா சந்திராசனம் மறதி, அலைச்சல், விபத்து, மன உளைச்சல், உடல் வியாதிகள், பகை, சண்டை சச்சரவுகள் இது அனைத்துக்கும் காரணம் சந்திராசனம் தான். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த சந்திராசனம் இருக்கிற மேசராசி மேச லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம் இன்று நீங்கள் உங்களை கவனமாக இருந்து சூதனமாக தற்காத்து கொள்ளுங்க. ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது பிர பிரச்சனைகள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சு ஏழு பதினஞ்சு, மாலை ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்தினா மிகவும் சிறப்பு. சந்தனம் பாக்கியம் ஏற்படும். அதே போல் வேலை இல்லாதவங்க, பொருளாதார பிரச்சனையில் இருக்கிறவங்க எந்த நிலையால் இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ராகுகாலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பது மூணு, சூலம் வந்து கிழக்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. ஏன்னா அந்த குளிகன் டைமில் செய்தால் தீவினையே ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் முழு பலனையும் பெற முடியும், உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். அதே போல் கோயிலுக்கு செல்லக்குள்ள எக்காரத்தை கொண்டும் அந்த வாசப்படியாட்டம் உள்ள என்ட்ரன்ஸ் நுழைவுக்குள்ளே போட்டிருப்பாங்க. எக்காரத்தை கொண்டும் அதை தலையில் தொட்டு வணங்கக்கூடாது. கொடி மரத்தை மட்டும்தான் தொட்டு வணங்கணும், வேறு எந்த தெய்வங்களையும் தொட்டு வணங்கக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. அப்படி தொட்டு வணங்கினால் உங்களுக்கு தீவினையே ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்கிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் கவனம் தேவை. கவனமாக இருந்தால் மட்டுமே இந்த நாளில் உங்களால் எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெற முடியும். கவனம் சித சிதறினால் பாதிப்புகள் ஏற்படும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், அற்புதமான நாள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிட்டும். அதே போல் ஆர்வமாக அந்த செயலை செய்து முடிப்பீங்க. அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நன்மையான நாள். உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை கூடும். மேலதிகாரிகளும் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிட்டும். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். மனது இறை அருளியே தேடும் பக்திமயமான நாள். இறைவனுடைய ஆசீர்வாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று பரிபூர்ணமாக கிடக்கும். அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். முயற்சி இல்லாமல் உங்களால் எந்த செயலிலும் இன்று வெற்றி பெற முடியாது. கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயத்தையும் தரக்கூடிய நாள். அதே போல் அலுவலகத்திலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். இல்லத்திலையும் கணவன் மனைவியுடைய ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். இன்று முழுவதும் உங்களுக்கு ஒரு சுகமான அனுபவத்தை துளாராசிக்காரர் உணரலாம். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய கருணை, பரிவு, உதவி, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் வண்டி வாத்தி செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தான் அடுத்தவங்களுடைய உதவி, பரிவு, கருணை, அனுதாபம்லாம் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. எந்த ஒரு செயலை செய்தாலும் கவனமாக செய்யணும். தேவையில்லாத செயல்கள் செய்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த நாள் முழுவதும் நிம்மதியின்மையை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க. மிகவும் அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் மிக மிக அற்புதமான நாள், யோகமான நாள். இந்த நாள் உங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மாற்றம் என்ன? யோகமான மாற்றத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாளாக வராமல் இருந்த பணங்கள் இன்றைக்கு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அற்புதமான நாளை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இன்று முழுவதும் மகிழ்ச்சிகரமான நாளாகவே செல்லும். அற்புதமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும். அலுவலகத்திலும் சக ஊழியருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுப்பார்கள். அதேபோல் அவங்ககிட்ட இருந்து பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறத்துக்கும் இந்த நாள் உங்களுக்கு துணை புரியும். மீன ராசியை பொறுத்த மட்டும் உள்ள மகிழக்கூடிய நாள், கருத்தில் கொள்ளுங்கள். இந்த மேச ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனை சிதறிடுச்சுன்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். அதை கருத்தில் கொண்டு அனைவரும் பயன்பெறுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.